Welcome to beautiful Puducherry channel.
Arikamedu பண்டை தமிழகத்தின் கிழக்கு கடற்கரையில் பல துறைமுகங்கள் இருந்துள்ளதையும் அத்துறைமுக நகரங்களிலிருந்து கடல்வழி வாணிகம் பெரிதும் நடைபெற்றதையும் சங்க இலக்கியங்களும் அயல் நாட்டார் குறிப்புகளும் தெரிவிக்கின்றன. குறிப்பாக பெரிப்ளஸ் ஆஃப் எரித்ரியன் சி என்ற கிரேக்க பயண நூலில் பொதுகே என்ற கடற்கரை துறைமுகத்தை பற்றிய குறிப்பு காணப்படுகிறது. தாலமி என்னும் கடல்வழிப் பயணி தமது குறிப்பில் கபேரிசு காவிரி பூம்பட்டினம் துறைமுகத்திற்கு வடக்கே பொதுகே அமைந்திருந்தது என்பதையும் குறித்துள்ளார். இத்துறைமுகப் பட்டினம் யவனர் வாணிகத்துடன் தொடர்புடையது என்றும் இக்குறிப்புகள் குறிப்பிடுகின்றன. இக்குறிப்புகளில் குறிப்பிடப்படும் பொதுகே எனும் துறைமுக நகரம் இன்றைய Arikamedu என்னும் அகழாய்வு பகுதியே என கண்டறியப்பட்டு அகழாய்வுகள் நடைபெற்றன. Arikamedu அமைவிடம். Arikamedu என்று தற்போது வழங்கப்படும் பகுதி அருகன்மேடு என்பதின் திரிபாகும். Puducherry யிலிருந்து கடலூர் செல்லும் சாலையில் Puducherry க்கு தெற்கே நான்கு கிலோமீட்டர் தொலைவில் அரியாங்குப்பம் ஆற்றின் வலக்கரையில் Arikamedu அமைந்துள்ளது. அகநானூற்றில் வீரை என்ற கடற்கரை பட்டினம் குறித்து குறிப்புகள் உள்ளன. இது வேலூர் சிற்றரசர்களின் துறைமுகமாக விளங்கியது. அரிக்கமேட்டிற்கு சற்று தொலைவில் வீராம்பட்டினம் எனும் ஊரும் உள்ளது. சங்க இலக்கியங்கள் சுட்டும் வீரையே தற்போது வீராம்பட்டினம் என ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். இப்பட்டினத்தின் ஒரு பகுதியே Arikamedu எனவும் ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். லீஜென்டில் ஆய்வுகள். இக்கருதுகோளை மெய்ப்பிக்கும் வகையில் பழமைமிக்க மண் மேடுகள் கடற்கரை ஒட்டிய இப்பகுதியில் இருப்பதை பதினெட்டாம் நூற்றாண்டிலேயே பிரான்சு நாட்டின் ஆய்வாளர்கள் கண்டறிந்தனர். அரியாங்குப்பம் ஆற்றுப் பெருக்கால் இம்மண்மேடு அரிக்கப்பட்டு பழமையான எச்சங்கள் வெளிப்பட்டதை முதன் முதலில் லீஜென்டில் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு முதல் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்று வரை குறிப்பிட்டுள்ளார். தொன்மையான கட்டிடச் சிதைவுகளும் உறை கிணறுகளும் இப்பகுதியில் இருப்பதை இவர் கண்டறிந்தார். இங்கு நிலக்கிழாராக விளங்கிய கிருஷ்ணசாமி என்பார் தமது நிலத்தினை அகழ்ந்தபொழுது பல கட்டிட சிதைவுகள் மற்றும் அரும்பொருட்கள் இருப்பதை கண்டறிந்தார். இதனை துப்ராயில் என்ற ஆய்வாளருக்கு தெரிவித்தார். இதற்கிடையில் சென்னை அருங்காட்சியகத்தின் அலுவலர் ஐயப்பன் என்பாரும் குறுகிய அளவில் இப்பகுதியில் ஆய்வுகள் மேற்கொண்டார். இவ்வாய்வுகளிலும் பல அரும்பொருட்கள் வெளிப்பட்டன. ஜுவ்யோ துப்ராயில். இப்பகுதியின் சிறப்பினை அறிந்த துப்ராயில் எனும் ஆய்வாளர் இங்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு கள ஆய்வுகள் மேற்கொண்டார். இவருடன் பாதிரியார் போஷே என்பவரும் இணைந்து ஆய்வுகள் மேற்கொண்டார். இக்கள ஆய்வுகளில் துப்ராயிலுக்கு பல அரும்பொருட்கள் கிடைத்தன. அவற்றுள் குறிப்பிடத்தக்கது உரோமானிய பேரரசன் அகஸ்டஸ் சீசரின் தலை பொறிக்கப்பட்ட மணிக்கல் ஒன்றாகும்.
இதன் அடிப்படையில் கிறிஸ்துவ ஆண்டின் தொடக்க காலத்தில் உலக அளவில் மிகச்சிறந்த பன்னாட்டு வாணிக நகரமாக Arikamedu விளங்கி இருந்திருக்க வேண்டும் என துப்ராயில் கருதினார். தொடர்ந்து இங்கு பெலிகு என்பாரும் ஆய்வுகள் மேற்கொண்டு இப்பகுதி ஒரு சிறந்த துறைமுக நகரமாக இருந்திருக்க வேண்டும் என உறுதி செய்தார். பௌசெக்ஸ் என்னும் பிரெஞ்சு ஆய்வாளர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு ஆண்டுகளில் சிறிய அளவில் அகழாய்வுகளை இப்பகுதியில் மேற்கொண்டார். இப்பகுதியில் இரண்டு இடங்களில் குழிகள் இடப்பட்டு அரும்பொருட்கள் பலவற்றை இவ்வாய்வாளர் கண்டுபிடித்தார். மார்டிமர் வீலர் மற்றும் விமலா பெக்லி. இவ்வகழ்வாய்வுகளின் விளைவாக Arikamedu பகுதியில் அறிவியல் சார்ந்த அகழாய்வினை இந்திய தொல்லியல் துறையின் தலைமை இயக்குநராக விளங்கிய சர் மார்டிமர் வீலர் என்பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு மேற்கொண்டார். இவ்வகழ்வாய்விற்கு புதுவை ஆளுநராக விளங்கிய பான்வின் என்பார் பெரிதும் உதவி புரிந்தார். பென்சில்வேனியா பல்கலைக்கழக பேராசிரியை விமலா பெக்லி என்பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது முதல் தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டுகளில் இங்கு மீண்டும் அகழாய்வுகளை மேற்கொண்டார். இவ்வகழ்வாய்வுகளிலும் பல முக்கிய பொருட்களும் கட்டிட சிதைவுகளும் கண்டுபிடிக்கப்பட்டன. வீலர் மேற்கொண்ட அகழாய்வுகளில் இப்பகுதியில் செங்கற்களால் கட்டப்பட்ட பல கட்டிடங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. வடக்கு பகுதியில் நடந்த அகழாய்வில் இங்கு ஒரு பண்டகசாலை இருந்துள்ளது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. உள்நாட்டில் இருந்து வரும் ஏற்றுமதி பொருட்களையும் வெளிநாட்டில் இருந்து வரும் பொருட்களை இறக்கி வைக்கவும் இப்பண்டகசாலை பயன்படுத்தப்பட்டுள்ளது. இப்பண்டகசாலை நாற்பத்தி ஐந்து மீட்டர் நீளமும் பதினோரு மீட்டர் அகலமும் உடையது. இக்கட்டிடத்தின் வடக்கு பகுதியில் தானியங்கு கிடங்கி ஒன்றின் கட்டிட சிதைவுகளும் அகழாய்வில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. உறுதியான செங்கற்கள் கொண்டு குழைத்த களிமண் கொண்டு இக்கட்டிடங்கள் கட்டப்பட்டன. வெளிப்பகுதியில் சுண்ணாம்பு கரையால் பூசப்பட்டு இக்கட்டிடங்கள் விளங்கியுள்ளது. இப்பகுதியில் பல உறை கிணறுகளும் கண்டுபிடிக்கப்பட்டன. சாய தொட்டி. Arikamedu இன் தென் பகுதியில் அகழாய்வில் இரண்டு சாய தொட்டிகள் கண்டுபிடிக்கப்பட்டன. தொட்டிகள் இரண்டும் மூன்று மீட்டர் பெருக்கல் நான்கு மீட்டர் அளவினை உடையவை. ஒரு தொட்டியின் தென்பகுதியில் அறை ஒன்றும் கண்டுபிடிக்கப்பட்டது. மற்றொரு தொட்டியின் தெற்கு பகுதியில் முற்றம் ஒன்றும் கண்டுபிடிக்கப்பட்டது. இக்கட்டிடங்கள் யாவும் தரைப்பகுதியுடன் காணப்பட்டது. இவ்விரு தொட்டிகளின் உள்ளே தேங்கும் நீரை வெளியேற்ற இரண்டு கால்வாய் புழைகள் இருந்துள்ளமையை அகழாய்வில் கண்டுபிடித்தனர். முற்றப்பகுதியில் கதவு நிலை இருந்ததற்கான எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. Arikamedu இல் நெசவு தொழில் சிறந்து விளங்கியுள்ளதை இக்கட்டிடத்தின் பயன்பாட்டின் மூலம் அறிய முடிகிறது. துணிகளை சாயங்கள் தோய்க்க இத்தொட்டிகள் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என்று அறிய முடிகிறது.
விமலா பெக்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது முதல் தொண்ணூறாம் ஆண்டுகளில் மேற்கொண்ட அகழாய்வு வீலர் மேற்கொண்ட வடக்கு கட்டிடப் பகுதிக்கு அருகிலேயே மேற்கொள்ளப்பட்டது. இவ்வகழ்வாய்விலும் கட்டிடங்களின் சிதைவுகள் பல கண்டுபிடிக்கப்பட்டன. மட்கலன்கள். Arikamedu அகழாய்வில் உள் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட மட்கலன்களும் வெளிநாடுகளில் இருந்து தயாரிக்கப்பட்டு கொண்டு வரப்பட்ட மட்கலன்களும் பெருமளவில் கண்டுபிடிக்கப்பட்டன. குறிப்பாக உரோமாபுரியை சார்ந்த மட்கலனான அரிட்டைன், ஆம்போரா, மதுக்குடுவைகள், ரவுலடட் எனப்படும் தட்டு வகைகள் பெருமளவில் கிடைத்தன. ஆம்போரா வகை குடுவைகள் கைப்பிடியுடன் காணப்பட்டன. இவ்வகை ஜாடிகள் உரோமாபுரியிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட உயர் மது கொண்டு வருவதற்கான அக்காலத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இவ்வகழ்வாய்வில் உள்ளூரில் வனையப்பட்ட மது குடுவைகளும் கண்டுபிடிக்கப்பட்டன. அரிட்டைன் எனப்படும் மட்கலன்கள் இத்தாலியின் அரிசோ என்ற இடத்திலிருந்து சூளையில் தயாரிக்கப்பட்டு முத்திரை குத்தப்பட்டு காணப்படுகிறது. இம்மட்கலன்கள் மிக நேர்த்தியாக மண்ணால் குழைந்து செய்யப்பட்டுள்ளன. இம்மட்கலன்களின் காலம் கிபி இருபதிலிருந்து கிபி ஐம்பது வரை ஆகும். பலவகை சுடுமண் விளக்குகளும் கூரை ஓடுகளும் அகழாய்வில் கிடைத்தன. பேராசிரியர் விமலா பெக்லி நடத்திய அகழாய்வில் டெட்ரா சிகிலிட்டா என்ற பகுதியில் தயாரிக்கப்பட்ட மட்கல ஓடுகளும் கண்டுபிடிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இம்மட்கல கண்டுபிடிப்புகள் மூலம் மத்திய தரைக்கடல் வாணிகர் இத்துறைமுகத்திற்கு வருகை புரிந்துள்ளமையை அறிய முடிகிறது. குறிப்பாக யவனர்கள் இங்கு பெருமளவில் வந்து தங்கியுள்ளனர். தொல்பொருள்கள். Arikamedu அகழாய்வில் அரிய கல்மணிகள், தங்கத்திலான மணிகள், சங்கு வளையல்கள், மணிகள், சுடுமண் மணிகள் பெருமளவில் கிடைத்தன. அரிய கல்மணிகள் இந்நகரத்திற்கு அருகில் இருந்த மணிக்கொல்லை என்ற பகுதியில் தயாரிக்கப்பட்டு வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி இத்துறைமுகத்தின் வாயிலாக ஏற்றுமதி செய்யப்பட்டன. இவ் அகழாய்வில் சுடுமண் உருவங்களும் கண்டுபிடிக்கப்பட்டன. சுடுமண் உருவங்களில் அழகும் வனப்பும் மிக்க பெண் உருவம் குறிப்பிடத்தக்கது. இப்பெண் தன் ஒரு கையை தொடையில் இருத்தியவாறு மறு கையில் கூடை ஒன்றினை தாங்கியவாறு காணப்படுகிறாள். உடலில் உள்ள ஆடை மிக அழகாக காட்டப்பட்டுள்ளது. இவற்றைத் தவிர சதுரங்க காய்கள், காதணிகள் போன்றவைகளும் அகழாய்வில் கிடைத்தன. தேர் உருவம் பொறிக்கப்பட்ட முத்திரை ஒன்றும் இங்கு கிடைத்தது. இதன் நீளம் ஐந்து புள்ளி ஐந்து கன சென்டிமீட்டர், அகலம் ஐந்து புள்ளி பூஜ்ஜியம் சென்டிமீட்டர். களிமண்ணால் உருவாக்கப்பட்ட இம்முத்திரையில் தேரினை இரண்டு குதிரைகள் இழுக்க அதன் மீது நின்ற நிலையில் தேரோட்டி உருவம் பொறிக்கப்பட்டு மிக நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. நாணயங்கள். Arikamedu பகுதியில் நடைபெற்ற கள ஆய்வுகளிலும் அகழாய்வுகளிலும் பல்வகை நாணயங்கள் கிடைத்தன. குறிப்பாக உரோமானிய நாணயங்களையும் சங்ககால சோழ நாணயத்தையும் குறிப்பிடலாம். டைபீரியன் தினாரிஸ் நாணயமும் கான்ஸ்டான்டைன் மன்னரின் செப்பு நாணயமும் சதுர வடிவில் அமைந்த சங்ககால சோழ நாணயமும் குறிப்பிடத்தக்கவை. சங்ககால சோழ நாணயத்தின் ஒரு பக்கம் யானை உருவமும் மற்றொரு பக்கம் புலியின் உருவமும் காணப்படுகிறது.
இவற்றின் மூலம் உரோமானிய தொடர்புடைய வாணிக நகரமாக சங்க காலத்தில் Arikamedu விளங்கியிருந்தமையை அறிய முடிகிறது. தமிழி எழுத்து பொறிப்புகள். Arikamedu அகழாய்வுகளில் தொன்மையான தமிழி எழுத்து பொறிப்புகளை கொண்ட மட்கல ஓடுகள் பல கண்டுபிடிக்கப்பட்டன. முதன் முதலில் தமிழி எழுத்து பொறிக்கப்பட்ட மட்கல ஓடுகள் அகழாய்வில் கிடைத்த இடமாக Arikamedu விளங்குகிறது. பின்னர் தமிழகத்தின் பல்வேறு இடங்களிலும் அகழாய்வுகளில் தமிழ் எழுத்து பொறிப்பு மட்கல ஓடுகள் தொடர்ந்து கண்டுபிடிக்கப்பட்டு வருகின்றன. அரிக்கமேட்டில் கிடைத்த ஓடுகளில் உள்ளவை பெரும்பாலும் ஆட்பெயர்களாகும். தமிழ் பெயர்களும் இவற்றுடன் சில வட இந்திய பிராகிருத பெயர்களும் இலங்கை பகுதியில் இருந்த பெயர்களும் இவற்றில் காணப்படுகின்றன. இவற்றுள் குறிப்பிடத்தக்கவை குளவாய், லாதன், அதன்மகன், கணன், குப்பிரன், உத்திரன் மற்றும் வனதிகச ஆகியவை ஆகும். சிறப்புகள். தமிழகத்தின் கிழக்கு கடற்கரையில் பல துறைமுகங்கள் சங்க காலத்தில் சீரும் சிறப்பும் பெற்று விளங்கியிருந்தமையை சங்க இலக்கியங்கள் சுட்டுவதை அறிவியல் முறை அடிப்படையில் நடத்தப்பட்ட அகழாய்வுகள் பல உறுதி செய்து வருகின்றன. தமிழர்கள் கடல் கடந்து வாணிகம் மேற்கொண்டு தமிழகத்தின் நறுமணப் பொருட்களையும் பட்டாடைகளையும் அணிமணிகளையும் ஏற்றுமதி செய்தும் மேலை நாடுகளின் பல பொருட்களை தமிழகத்திற்கு இறக்குமதி செய்ததையும், குறிப்பாக யவனர்கள் தமிழகத்துடன் பெரிதும் வாணிக தொடர்பு கொண்டிருந்தனர் என்பதையும் மெய்ப்பிக்கும் வகையில் தமிழகத்தில் கடற்கரை பகுதிகளில் நடந்த அகழாய்வுகள் உறுதி செய்கின்றன. ராமநாதபுரம் பகுதியில் அழகன்குளம் என்ற இடத்தில் தமிழ்நாடு அரசு மே தொல்லியல் துறை மேற்கொண்ட அகழாய்வுகளிலும் மேற்கு நாடுகளுடன் தமிழகம் சங்க காலத்தில் மேற்கொண்ட வாணிக தொடர்பை அறிய முடிகிறது. இதே போன்று காவிரி பூம்பட்டினம் அகழாய்வு மேலை கடற்கரையில் பட்டினம் என்ற இடத்தில் நடத்தப்பட்ட அகழாய்வும், செங்கடற் பகுதியில் பெர்னிகே மற்றும் குவசீர் அல் குதாம் ஆகிய இடங்களில் நடத்தப்பட்ட அகழாய்வுகளும் சங்கத் தமிழர்களின் கடல் கடந்த வாணிபத் தொடர்பை வெளிப்படுத்துவதாக அமைந்துள்ளன. இத்தகு வரிசையில் Arikamedu அகழாய்வு முதலிடம் பெறுகிறது. இவ்வகழ்வாய்வின் மூலம் தமிழகம் கிபி ஒன்றாம் நூற்றாண்டளவில் மத்திய தரைக்கடல் நாடுகளுடன், குறிப்பாக உரோமாபுரியிடம் கடல் வாணிகம் மேற்கொண்டிருந்ததை அறிய முடிகிறது. Arikamedu நெசவு தொழில் நகரமாகவும், அரிய மணிகள் மற்றும் உள்நாட்டு பொருட்கள் ஏற்றுமதி நகரமாகவும், உரோமாபுரியிலிருந்து மது வகைகளை இறக்குமதி செய்யும் நகரமாகவும் விளங்கியுள்ளதை அறிய முடிகிறது. பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் சங்க வாக்கியத்திற்கு கட்டியம் கூறும் வகையில் Arikamedu அகழாய்வுகளை உண்மைச் சான்றுகளை வெளிப்படுத்தி தமிழரின் கடல் வாணிகத் தொடர்பை உலகிற்கு எடுத்தியம்பி உள்ளது. இன்றைக்கு பெரிதும் பேசப்படுகின்ற கீழடி அகழாய்வின் கட்டிட சிதைவுகளும் உரோமாபுரியின் நேரடி தொடர்பு கொண்ட துறைமுக நகரமாக Arikamedu விளங்கியுள்ளது. கீழடி போன்று பல கட்ட அகழாய்வுகள் இப்பகுதியில் மேற்கொண்டால் மேலும் தமிழர்களின் கடல் வாணிபம், நகரமயமாக்கல் பற்றிய வரலாற்றை நம்மால் அறிய இயலும். குரல் கொடுத்தவர் ப. அல்லி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் பியூட்டிஃபுல் Puducherry சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.